ஏங்க, இவன் என்னங்க என்ன அப்படி பாக்குறான்? இவன் என்ன அம்மாவா பாக்குறது இல்ல, எனக்கு இவனை கண்டா ஆகாதுதான். அதுக்கு அம்மாவே மகன் ஓட்டுற கார்ல பிரேக்கை கட் பண்ணி விடுவாளா?
இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியல் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, முத்துவை அந்த இன்ஸ்பெக்டரை வர சொல்லிட்டு ரெண்டு வருஷம் ஜெயில போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. லைசன்ஸையும் கேன்சல் பண்ணிட்டாங்க, ரெண்டு வருஷம் ஜெயில போட போறேன்னு சொல்றாங்க. உடனே வந்து மீனா வந்து பயங்கரமா அழுறாங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க சார், அவங்க அவர் ரொம்ப நல்லவர், கொஞ்சம் பேசுவாரே தவிர இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் அட்டம்ப்ட் மர்டர் பண்ணிருக்காமா, அருண் வீட்டுல வந்து கல்லெடுத்து எறிஞ்சிருக்கான், அதனால வந்து கண்டிப்பா வந்து ரெண்டு வருஷம் ஜெயில போட்டே ஆகணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வெளியே வந்த உடனே அந்த கான்ஸ்டபிள் சொல்ற, உங்களுக்கு எல்லாம் உண்மைன்னு தெரியல சார் சொல்லுங்க அப்படின்ட்டு. உடனே அருண் வந்து கண்ணை காமிக்கிறாரு, சொல்லாத அப்படின்னு. ஆனா கான்ஸ்டபிள் வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. இன்ஸ்பெக்டருக்கு அப்புறம் தெரிய வருது. உடனே இன்ஸ்பெக்டர் கேட்கறது, இது வரைக்கும் இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ஏன் இவ்வளவு சொல்லல அப்படின்ட்டு. அருண் கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஆனா அவர் தான் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. என்ன அருண் இந்த மாதிரி தேவையில்லாத வேலைலாம் பாக்குறீங்க, நீங்க அது கோர்ட்டுக்கு போயிட்டு உண்மை தெரிஞ்சிருந்தேன்னா உங்க சட்டையை கலத்திருக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து ஒரு வருஷம் ஒரு மாசம் சாரி ஒரு வாரம் பாத்தீங்கன்னா உங்களை நான் சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பெண்ட் பண்றாரு. அதுக்கப்புறமா அருண் கிட்ட வந்து மீனாவும் முத்துவும் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நல்லவங்க, காட்டார வந்து அணை போட்டெல்லாம் வந்து காட்டாறு மாதிரி உண்மை, அதை அணை போட்டெல்லாம் வந்து தடுக்க முடியாது, நான் வந்து நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கிறேன், எப்பவுமே உண்மைதான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப யாரு வந்து பழி வாங்குற, நீங்க தான் பழி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதுக்கப்புறமா கார்ல போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா மீனா கிட்ட சொல்லிட்டே வராரு, நீ ஒன்ன வந்து கான்ஸ்டபிள் வந்து ரொம்ப பெருமையா பேசுறாரு மீனா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, என் கண்ணே கலங்கிருச்சு அப்படின்ட்டு. ஏதோ ஒரு மூணாவது மனுஷங்க சொல்லிதான் உங்களுக்கு என்ன பத்தி தெரியணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது இல்ல மீனா, இன்னும் ஆனாலும் வந்து நீ வந்து இந்த கஷ்டத்துலயும் வந்து மத்தவங்களுக்கு உதவி பண்ற பத்தி, ஏதோ புள்ளத்தாச்சி பொண்ணுக்கு வந்து உதவி பண்ணிருக்கிறியே அப்படின்ட்டு, என் குணம் என்னைக்குமே மாறாதுங்க, இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து முத்து சொல்றாரு, கார் ஒயரை வந்து கார்ல வந்து பிரேக் ஆயில் ஒயரை வந்து யாரோ கட் பண்ணிருக்காங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப யாராங்க யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தெரியல, கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு அவங்க அப்பாவை கூப்பிட்டு சொல்றாரு, அப்பா வந்து லைசன்ஸ் கேன்சல் பண்ணதை சரி பண்ணிட்டாங்கப்பா அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. எப்படி நடந்துச்சு என்னன்னு கேட்கும்போது எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. மீனா தான் வந்து இந்த மாதிரி காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் ஒண்ணு ஒண்ணா நடந்தது எல்லாமே சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன ஒரே ஒரு விஷயம்ப்பா, நம்ம கார்ல வந்து பிரேக் ஒயரை வந்து யாரோ கட் பண்ணிருக்காங்க, அது நம்ம கா- சாவி வந்து நம்ம வீட்டுல இருந்து தான் போயிருக்கு, யார் கொடுத்தான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கும்போது விஜயா வந்து என்ன சந்தேகப்படுறியா, யாராச்சும் பெத்த பிள்ளைங்க எனக்கு ஒன்னும் பிடிக்காதுதான், உனக்கும் என்ன பிடிக்காதான், ஆனா வந்து பெத்த பிள்ளையோட கார்ல யாராச்சும் இந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்ன உடனே அந்த அளவுக்கு நான் ராட்சசி கிடையாது அப்படின்னு. அதுல உடனே வந்து முத்து சொல்றாரு, நீங்களே பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன், அந்த அளவு நீங்க அப்படிலாம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து விஜய் அப்படியே பாக்குறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, பாத்தியா உன்னை பத்தி ஒன்னு சந்தேகப்படல பத்தியா அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தரையா பார்க்கும்போது, அடே அண்ணா நீ ஏதாச்சும் பண்ணியான்னு சொல்லிட்டு மனோஜை கேக்குறாரு. மனோஜை கேட்ட உடனே ரவி சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம அண்ணன்டா, நமக்கு அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆமாடா அவன் பண்ணிருக்க மாட்டான், அந்த அளவுக்கு தைரியமும் இவனுக்கு கிடையாது அப்படின்ட்டு. வேற யாரோ தான் அசாத்தியமான தைரியம் இருக்கக்கூடிய வந்து வீட்டுல பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரோகிணியை பாக்குறாரு.
ரோகிணியை பார்த்தோன்னா ரோகிணி சொல்றாங்க, எனக்கு அந்த மாதிரிலாம் பழக்கம் கிடையாது, நான் வந்து ஆணில மாட்டியிருந்த சாவி நான் எப்படி எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆணில நான் மாட்டியிருந்தேன் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, இங்க எப்பவுமே வழக்கமா அங்க மாட்டுறது தானே, அதனால சொன்னேன், அதுக்கெல்லாம் ஒரு பிரச்ச- பிரச்சனையா அப்படின்ட்டு. ஏற்கனவே எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, இதுல இந்த பிரச்சனை வேறையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒண்ணு விஜயா சொல்றாங்க, உன்னால தாண்டி எனக்கு பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. பாத்தீங்களா மீனா, அத்தா ஆண்டி வந்து என்னை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க, இது உங்க முத் உங்க புருஷன் வர என்ன மறுபடியும் சந்தேகப்படுறாரு அப்படின்ட்டு, அதனால நான் கண்டுபிடிக்கிறேன் சீக்கிரமான்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. என்னோட எபிசோட பாத்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட எனக்கு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.